நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும், அதுக்கு ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சா எங்ககிட்ட வந்து பஞ்சகவ்யத்தில் செய்யக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் இருக்குது. இதை வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு வீட்டில் இருந்தபடியே ஒரு தொழிலாக தொடங்கலாம். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான் நிறைய வந்து எல்லாரும் வேண்டி விரும்பி வாங்குறாங்க. ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸில் வந்து அரிசியோ இல்லை மற்ற தானியங்களோ பார்க்கும்போது அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்று இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எக்ஸ்பைரி டேட் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் தைரியமாக இதை வாங்கி எடுத்து பண்ணலாம். அதே மாதிரி வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஒரு பொருளை வச்சுட்டு நம்ம நிறைய பேருக்கு அதை செல் பண்ண ட்ரை பண்ணுறதோட இவ்வளோ வெரைட்டி இருக்கிற போது ஒரே கஸ்டமர் கிட்ட நம்மளால் நிறைய ப்ராடக்ட்ஸை சேல் பண்ண முடியும். அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நீங்கள் ஒரு பேக்கேஜாக கொடுக்கும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல வால்யூம் ஆஃப் சேல்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்னதாக வீட்டில் இருந்தபடியே இருக்கிற லேடிஸ் கூட நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்களோட பேரண்ட்ஸ், அந்த ஃப்ரெண்ட்ஸு, இல்லை கோயிலுக்கு போகும்போது நமக்கு இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், இவங்க கிட்ட சேல் பண்ணாலே போதுமானது. ஒரு நல்ல வருமானமும் கிடைக்கும். வருமானம் தவிர நம்ம வந்து ஒரு கோசேவா பண்ணதுக்கான பலனும் கிடைக்கும். அதே தவிர இதை இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கிற போது உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது உங்களுக்கே வந்து அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக எடுத்து ஒரு ரீசெல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.